பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். தலைப்பு: இனிமையான குழந்தைகளே, இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை மிக மிக மதிப்பானது. ஏனென்றால் நீங்கள் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்துள்ளீர்கள். நாம் இந்த உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கேள்வி: பாபாவினுடைய ஆஸ்தியின் அதிகாரம், அதாவது உரிமை, எந்த முயற்சியினால் பிராப்தியாக கிடைக்கின்றது? பதில்: சதா சகோதர சகோதரன் என்ற பார்வை இருத்தல் வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேற வேண்டும். அப்போதுதான் பாபாவினுடைய ஆஸ்தியின் அதிகாரம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் ஆண் பெண் என்ற உணர்வு பார்வை நீங்குவது மிகவும் கடினமாக உள்ளது. இதற்காக ஆத்மாபிமானி ஆகக்கூடிய பயிற்சி செய்ய வேண்டும். எப்போது பாபாவினுடைய குழந்தையாக ஆகியிருக்கிறோமோ அப்போது ஆஸ்தி கிடைக்கும். ஒரு பாபாவினுடைய நினைவின் மூலம் சதோ பிரதானமாக ஆகிறவர்களே முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை பெறுவர். பாடல்: கடைசியில் அந்த நாள் வந்தது இன்று. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தெரியும், ஓம் என்றால் நான் ஆத்மா, என்னுடையது சரீரம். இப்போது நீங்கள் இந்த நாடகத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை தெரிந்துள்ள பாபாவை பற்றி அறிந்து கொண்டீர்கள். ஏனென்றால் சக்கரத்தை தெரிந்து கொண்டவரைத்தான் படைப்பவர் என்று சொல்ல முடியும். படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. படித்தவர்கள், பெரிய வித்வான்கள், பண்டிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கர்வம் என்பது இருக்கிறதல்லவா? ஞானம், பக்தி, வைராகியம் என்று கூட கூறுகின்றார்கள். இப்போது இது மூன்று பொருளாகிவிட்டது. இதனுடைய அர்த்தத்தை அறிந்து கொள்ளவில்லை. சந்நியாசிகளுக்கு வீட்டின் மீது வைராகியம் வருகிறது. அவர்களுக்குள் கீழானவர் மேலானவர் என்ற பொறாமை இருக்கிறது. இவர் உயர்ந்த குலத்தவர், இவர் நடுநிலையில் உள்ளவர், இது போன்று அவர்களிடம் நிறைய நடக்கிறது. கும்பமேளாவில் கூட முதலில் யார் முன்வரிசையில் செல்வது என்ற சண்டை அவர்களிடம் நடக்கிறது. பிறகு போலீஸ் வந்து விலக்கி விடுகின்றது. இது கூட தேக அபிமானம்தான் இல்லையா? உலகில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் தேக அபிமானிகளே. இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆக வேண்டும்.
தேக அபிமானத்தை விட்டு தன்னை ஆத்துமா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகிறார். ஆத்துமாதான் பதித்தமாகியுள்ளது, அதில் அழுக்கு படிந்துள்ளது. ஆத்துமாதான் சதோ பிரதானமாகிறது, பிறகு தமோ பிரதானமாகவும் ஆகின்றது. எப்படி ஆத்மாவோ அப்படி சரீரம் கிடைக்கிறது. கிருஷ்ணருடைய ஆத்மா அழகாக இருக்கின்றது. எனவே சரீரமும் மிகவும் அழகானதாக உள்ளது. அவருடைய சரீரத்தில் நிறைய ஈர்ப்பு இருக்கின்றது. தூய்மையான ஆத்மாதான் கவர்ந்து இழுக்கின்றது. லக்ஷ்மி நாராயணனுக்கு கிருஷ்ணரை போன்ற நிறைய மகிமை கிடையாது. ஏனென்றால் கிருஷ்ணர் தூய்மையான சிறிய குழந்தை. இங்கு கூட கூறுகின்றார்கள், சிறிய குழந்தையும் மகான் ஆத்மாவிற்கு சமம் என்று. மகான் ஆத்மாக்கள் வாழ்வை அனுபவித்த பிறகுதான் விகாரங்களை விடுகின்றனர். வெறுப்பு வருகின்றது. குழந்தைகள் என்றாலே தூய்மையானவர்கள். அவர்களை உயர்ந்த மகான் ஆத்மா என்று நினைக்கின்றார்கள். எனவே பாபா புரிய வைக்கிறார், துறவற சந்நியாசிகள் சிறிது நிலை நிறுத்துகின்றார்கள். எப்படி வீடு பாதி பழையதாகிவிட்டதென்றால் பிறகு அதனை பழுது பார்க்கின்றார்கள் அல்லவா? சந்நியாசிகள் கூட மராமத்து, அதாவது பழுது பார்க்கும் வேலை செய்கிறார்கள். பவித்திரமாக இருப்பதால் பாரதத்தை தூக்கி நிறுத்துகின்றார்கள். பாரதத்தை போல தூய்மையான தேசம், செல்வந்த தேசம் வேறு எதுவும் கிடையாது. இப்போது வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்போது பாபா உங்களுக்கு படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஆதி மத்திய இறுதியினுடைய நினைவை ஏற்படுத்துகின்றார். ஏனென்றால் பாபா தந்தையாக, டீச்சராக, குருவாக இருக்கின்றார். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவரை பாபா என்று கூற முடியுமா என்ன? அதாவது பதீத்த பாவனர் என்று சொல்வீர்களா? பதீத்த பாவனன் என்று சொல்லும்போது மனிதர்கள் கிருஷ்ணரை நினைப்பதில்லை. அவர்கள் பகவானைத்தான் நினைவு செய்கின்றார்கள். பிறகு கூறுகின்றார்கள், பதீத்த பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம் என்று குழம்புகின்றார்கள். நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு சரியான விதத்தில் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கிறேன். முதல் முதலில் முக்கியமான விஷயம், நீங்கள் தன்னை ஆத்துமா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனமாக ஆகிவிடுவீர்கள்.
நீங்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு பிரம்மாவின் குழந்தைகள், குமார் குமாரிகள், சகோதர சகோதரிகள் ஆகிவிட்டீர்கள். இது புத்தியில் நினைவிருக்க வேண்டும். உண்மையில் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு சரீரத்தில் வருவதால் சகோதரன் சகோதரி ஆகிவிடுகிறோம். அந்த அளவு புத்தி கூட இல்லை புரிந்து கொள்வதற்கு. அவர் ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை என்றால் நாம் அனைவரும் சகோதரர்கள் ஆகிறோம் இல்லையா? பிறகு சர்வ வியாபி என்று எப்படி கூறுகின்றீர்கள்? ஆஸ்தி குழந்தைகளுக்குத்தான் கிடைக்கும், தந்தைக்கு கிடைக்காது. பாபாவிடமிருந்து குழந்தைகளுக்குத்தான் ஆஸ்தி கிடைக்கின்றது. பிரம்மா கூட சிவ பாபாவின் குழந்தை அல்லவா? இவருக்கும் சிவ பாபாவிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கின்றது. நீங்கள் அனைவரும் பேர குழந்தைகள். உங்களுக்கும் உரிமை இருக்கின்றது. ஆத்ம ரூபத்தில் அனைவரும் குழந்தைகள்தான். பிறகு சரீரத்தில் வரும்போது சகோதரன் சகோதரி என்று சொல்கின்றீர்கள். வேறு எந்த உறவும் கிடையாது. சதா சகோதர சகோதரன் என்ற திருஷ்டி மட்டுமே இருக்க வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேற வேண்டும். ஆண் பெண் இருவருமே கூறுகின்றீர்கள், ஓ இறை தந்தையே என்று. எனவே சகோதரன் சகோதரி ஆகிவிட்டீர்கள் இல்லையா? எப்போது சங்கம யுகத்தில் பாபா வந்து படைப்புகளை உருவாக்குகின்றாரோ அப்போது நாம் சகோதர சகோதரி ஆகின்றோம். ஆனால் ஆண் பெண் என்ற திருஷ்டி விலகுவது மிகவும் கடினமாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்று பாபா கூறுகிறார். பாபாவினுடைய குழந்தையானால்தான் ஆஸ்தி கிடைக்கும். என் ஒருவனை நினைவு செய்தால் பாவனமாக ஆகிவிடுவீர்கள். சதோ பிரதானமாகாமல் நீங்கள் முக்தி ஜீவன் முக்திக்கு செல்ல முடியாது. இந்த யுக்தியை சந்நியாசிகள் முதலானவர்கள் ஒருபோதும் கூற முடியாது. தன்னை ஆத்துமா என்று உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள் என்று அவர்கள் ஒருபோதும் கூற முடியாது. பாபாவிற்குத்தான் கூறப்படுகின்றது பரம்பிதா பரமாத்மா. ஆத்மா என்று அனைவரையும் கூறுகின்றோம், ஆனால் அவரை பரமாத்மா என்று கூறுகின்றோம். குழந்தைகளே, நான் வந்திருக்கிறேன் குழந்தைகளிடம் என்று பாபா கூறுகிறார். எனக்கு பேசுவதற்கு வாய் வேண்டும் அல்லவா? தற்சமயம் ஆங்காங்கே கௌமுக், அதாவது பசுவின் வாய் அவசியம் வைத்திருக்கிறார்கள். பசுவின் வாயிலிருந்து அமிர்தம் வெளிப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். உண்மையில் அமிர்தம் என்று சொல்லப்படுவது ஞானத்தை தான். ஞான அமிர்தம் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. இதில் தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. இந்த பசு தாயாகவும் இருக்கிறது. பாபா இவருக்குள் பிரவேசமாகி இருக்கின்றார். பாபா இவர் மூலமாக உங்களை தன்னுடையவர் ஆக்கியிருக்கிறார். இவரிடமிருந்து ஞானம் வெளிப்படுகின்றது.
அவர்கள் கல்லால் செய்து அதில் வாயை காட்டியிருக்கின்றார்கள். அதிலிருந்து தண்ணீர் வெளிப்படுகிறது. அது பக்தியின் பழக்கமாகிறதல்லவா? உண்மையான விஷயங்களை நீங்கள்தான் தெரிந்துள்ளீர்கள். பீஷ்மர் போன்றோருக்கு குமாரிகள் நீங்கள்தான் ஞான அம்பு போடுகிறீர்கள். நீங்கள் பிரம்மா குமார் குமாரிகள். அதற்குமார் மேலும் குமாரிகள் இருவருக்கும் கோவில் இருக்கின்றது. நடைமுறையில் உங்களுடைய நினைவு சின்னம் கோயில்கள் அல்லவா? இப்போது பாபா வந்து புரிய வைக்கின்றார். எப்போது நீங்கள் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் ஆனீர்களோ அப்போது உங்களிடம் கெட்ட பார்வை இருக்க முடியாது. இல்லை என்றால் கடுமையான தண்டனை கிடைக்கும். தேக அபிமானத்தில் வரும்போது ஆத்மா சகோதர சகோதரன் என்பது மறந்து விடுகிறது. நானும் பீக்கு, இவர்களும் பீக்கு, எனவே விகாரத்தின் பார்வை ஏற்பட முடியாது. ஆனால் அசுர சம்பிரதாயத்தில் உள்ள மனிதர்களால் விகாரம் இல்லாமல் இருக்க முடிவதில்லை. எனவே தடைகளை போடுகின்றனர். இப்போது பிரம்மா குமார் குமாரிகளுக்கு பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. பாபாவினுடைய ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும், தூய்மையாக வேண்டும். இது இந்த விகாரி மரண உலகத்தின் கடைசி ஜென்மம். இது கூட யாருக்கும் தெரியவில்லை. அமரலோகத்தில் விகாரங்கள் இருப்பதில்லை. சதோ பிரதான சம்பூர்ண நிர்விகாரிகள் என்று அவர்களுக்குத்தான் கூறப்படுகிறது. இந்த உலகத்தில் சம்பூர்ண நிர்விகாரிகளாக தமோ பிரதானமாக உள்ளனர். புகழ் பாடுகின்றார்கள், நீங்கள் சம்பூர்ண நிர்விகாரிகள், நாங்கள் விகாரி பாவி என்று. சம்பூர்ண நிர்விகாரிகளுக்கு பூஜை செய்கின்றனர். பாரதவாசிகள் நீங்கள் பூஜ்ய நிலையிலிருந்து பிறகு பூஜாரி ஆகின்றீர்கள் என்பதை பாபா புரிய வைக்கிறார். இந்த நேரம் பக்தியின் பிரபாவம் நிறைய இருக்கிறது. வந்து பக்தியின் பலனை கொடு என்று பக்தர்கள் பகவானை நினைவு செய்கின்றனர். பக்தி என்ன மாதிரி ஆகிவிட்டது? முக்கியமானது நான்கு தர்ம சாஸ்திரங்களாகும். ஒன்று தேவதா தர்மம். இதில் பிராமணன், தேவதை, சத்திரியன் என்ற மூன்று வந்து விடுகிறது. பாபா பிராமண தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். பிராமணர்களுடைய உயர்ந்த நிலை சங்கமத்தில்தான். பிராமணர்களாகிய நீங்கள் உயர்ந்த நிலை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். பிராமணனாகி பிறகு தேவதை ஆகின்றீர்கள். அந்த பிராமணர்கள் விகாரிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் கூட இந்த பிராமணர்களுக்கு முன்னால் நமஸ்தே சொல்கிறார்கள். பிராமணர்கள் தேவி தேவதா நமக என்று கூறுகின்றார்கள். பிரம்மாவின் குழந்தைகளாக இருந்தோம், ஆனால் தற்போது பிரம்மாவின் குழந்தை இல்லை என்று புரிந்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பிரம்மாவின் குழந்தையாக இருக்கின்றீர்கள். அனைவரும் உங்களுக்கு நமஸ்தே கூறுகின்றார்கள். நீங்கள் இப்போது தேவி தேவதையாக ஆகின்றீர்கள்.
இப்போது பிரம்மா குமார் குமாரிகள் ஆகின்றீர்கள். பிறகு தெய்வீக குமார் குமாரிகளாக ஆகிவிடுவீர்கள். அந்த நேரம் உங்களுடைய இந்த வாழ்க்கை மிகவும் மதிப்பானது என்று புகழ்பாடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஜெகத் மாதா என்று புகழப்படுகிறீர்கள். நீங்கள் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதற்கு வந்திருக்கிறீர்கள். நாம் தான் இந்த உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பது நமக்கு தெரியும். எனவே ஒவ்வொருவரும் ஜெகதாம்பா ஜெகத்பிதா ஆகிவிட்டீர்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் மிகவும் துக்கத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோம். அவர்களை நாம் சொர்க்கவாசி ஆக்கியே தீருவோம். நீங்கள் சேனைகள். இதனை யுத்த ஸ்தலம் என்று கூட சொல்லப்படுகிறது. யாதவர்கள், கௌரவர்கள், பாண்டவர்கள் மூவரும் சேர்ந்து இருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகள் அல்லவா? இப்போது யுத்தம் சகோதர சகோதரியிடம் இல்லை. உங்களுடைய யுத்தம் ராவணனுடன். மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்காக நீங்கள் சகோதர சகோதரிகளுக்கு புரிய வைக்கிறீர்கள். தேக தேக சம்பந்தங்களை விட வேண்டும் என்று பாபா புரிய வைக்கிறார். இது பழைய உலகமாக இருக்கிறது. இதில் பெரிய அணைக்கட்டுகள், கால்வாய்கள் கட்டுகிறார்கள். ஏனென்றால் தண்ணீர் இல்லை. பிரஜைகள் அதிகமாகிவிட்டனர். அங்கு நீங்கள் குறைவானவர்கள்தான் இருப்பீர்கள். நதிகளில் தண்ணீர் நிறைய இருக்கும், தானியங்கள் நிறைய இருக்கும். இங்கு இந்த பூமியில் கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்கு முழு பூமியுமே ஒன்பது அல்லது பத்து லட்சம் பேர் தான் இருப்பார்கள். வேறு எந்த கண்டமும் இருக்காது. நீங்கள் குறைவானவர்தான் அங்கு இருப்பீர்கள். நீங்கள் அங்கு எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போதுமே வசந்த காலம். ஐந்து தத்துவங்கள் கூட எதுவும் கஷ்டம் கொடுக்காது. கட்டளையின் கீழ் இருக்கும். இப்போது நரகமாக இருக்கின்றது. இது இடையில்தான் ஆரம்பமாகிறது. தேவதைகள் விகார மார்க்கத்திற்கு வந்த பிறகுதான் ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. நாம் புரிந்திருக்கிறோம், நாம் தான் இரட்டை கிரீடம் அணிந்த பூஜ்ய நிலை அடைகிறோம். பிறகு ஒரு கிரீடம் அணிந்தவராக ஆகிறோம். சத்யுகத்தில் பவித்ரதாவின் அடையாளம் இருக்கின்றது. தேவதைகள் என்றாலே அனைவரும் பவித்திரமானவர்கள். அங்கு பவித்திரமானவர்கள், இங்கு பவித்திரமானவர்கள் யாருமே இல்லை. பிறப்பை கூட விகாரத்தின் மூலம்தான் எடுக்கின்றார்கள். எனவே இதனை கீழான உலகம் என்று சொல்லப்படுகிறது. சத்யுகம் மிகவும் உயர்ந்தது. விகாரத்தை தான் கீழான நடத்தை என்று சொல்லப்படுகிறது.
சத்யுகத்தில் தூய்மையான இல்லற மார்க்கம் இருந்தது. இப்போது அசுத்தமாகிவிட்டது. இப்போது மீண்டும் தூய்மையான உயர்ந்த உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. உலக சக்கரம் சுழல்கிறது அல்லவா? பரம்பிதா பரமாத்மாவைத்தான் பதீத்த பாவனன் என்று சொல்லப்படுகிறது. பகவான் தூண்டுதல் தருகிறார் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். இப்போது தூண்டுதல் என்றால் சிந்தனை. இதில் தூண்டுதலுக்கான விஷயம் எதுவும் இல்லை. நான் சரீரத்தை ஆதாரமாக எடுக்க வேண்டியுள்ளது என்று அவரே கூறுகிறார். நான் வாயில்லாமல் எப்படி உங்களுக்கு அறிவுரை கூறுவேன்? தூண்டுதல் மூலம் ஏதாவது அறிவுரை கூற முடியுமா? பகவான் பிரேரணை மூலம் எதுவும் செய்வதில்லை. பாபா குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத் தருகிறார். பிரேரணை மூலம் கல்வி கற்றுத்தர முடியுமா என்ன? உலகத்தில் ஆதி மத்திய இறுதியின் ரகசியத்தை பாபாவை தவிர வேறு யாரும் கூற முடியாது. பாபாவையே தெரிந்து கொள்ளவில்லை. சிலர் அகண்ட ஜோதி என்றும் சிலர் லிங்கம் என்றும் கூறுகிறார்கள். பிரம்மத்தையே சிலர் ஈஸ்வரன் என்று கூறுகிறார்கள். தத்துவ ஞானிகள் பிரம்ம ஞானிகள் கூட இருக்கின்றார்கள் அல்லவா? சாஸ்திரங்களில் எண்பத்து நான்கு லட்ச ஜென்மம் என்று காட்டப்பட்டுள்ளது. பாபா சொல்கிறார், முழு உலக சக்கரமே ஐயாயிரம் ஆண்டுகள்தான். எண்பத்தி நான்கு லட்ச ஜென்மம் என்றால் அவ்வளவு நேரம் வேண்டுமல்லவா? அந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கம். பாபா கூறுகிறார், நான் வந்து அனைத்து வேத சாஸ்திரத்தின் சாரத்தை புரிய வைக்கிறேன். இவை அனைத்தும் பக்தியின் பழக்க வழக்கங்கள். இதனால் என்னை யாரும் அடைய முடியாது. நான் எப்போது வருகின்றேனோ அப்போது அனைவரையும் அழைத்து செல்கிறேன். ஹே பதீத்த பாவனா, வாருங்கள் என்று என்னை அழைத்தீர்கள். பாவனமாக்கி எங்களை பாவனமான உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள். பிறகு ஏன் தேடுவதற்காக அலைகின்றீர்கள்? எவ்வளவு தொலைதூரமான மலைகளுக்கெல்லாம் செல்கிறீர்கள். தற்சமயம் எவ்வளவு கோவில்கள் காலியாக உள்ளது. ஒருவருமே செல்வதில்லை. இப்போது குழந்தைகள் உயர்ந்த பாபாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொண்டீர்கள். தந்தை குழந்தைகளுக்கு அனைத்தையும் கொடுத்துவிட்டு அறுபது வயதிற்கு பிறகு வானப்பிரஸ்தத்தில் அமர்ந்து விடுகின்றார்கள். இந்த பழக்கம் இப்போதினுடையது. திருவிழாக்கள் அனைத்தும் இந்த சமயத்திற்கானதாகும். இப்போது நாம் சங்கமத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இரவுக்கு பிறகு பகல் வரும். இப்போது ஆழ்ந்த இருளாக இருக்கிறது. ஞான சூரியன் உதித்தார் என்று புகழ் கூட பாடுகிறார்கள். நீங்கள் பாபாவை மற்றும் படைப்பினுடைய ஆதி மத்திய அந்திமத்தை இப்போது தெரிந்து கொண்டீர்கள். எப்படி பாபா ஞானம் நிறைந்தவராக உள்ளாரோ அப்படி நீங்களும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் ஆகிவிட்டீர்கள்.
எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி பாபாவிடமிருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. லௌகீக தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. இதனால் எல்லைக்குட்பட்ட சுகம் கிடைக்கிறது. இதை சந்நியாசிகள் காக்கையின் எச்சத்திற்கு சமமான சுகம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இங்கு வந்து சுகம் அடைவதற்கான முயற்சி செய்ய முடியாது. அவர்கள் ஹடயோகிகள், நீங்கள் ராஜயோகிகள். உங்களுடைய யோகம் பாபாவுடன், அவர்களுடைய யோகம் தத்துவங்களுடன். இதுவும் கூட நாடகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தாய் தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தாய் தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளினுடைய நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, பாவனம் ஆவதற்காக நான் ஆத்மா, சகோதரன் சகோதரன், பிறகு பிரம்மா பாபாவினுடைய குழந்தை, சகோதரன் சகோதரி, இந்த பார்வையை உறுதி செய்யவும். ஆத்மா சரீரம் இரண்டையும் பாவனமான சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். தேக அபிமானத்தை விட்டுவிடுங்கள். இரண்டு, மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகி அனைவருக்கும் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானத்தை கூறி அனைவரையும் ஆழ்ந்த இருளிலிருந்து வெளியேற்றுங்கள். நரகவாசி மனிதர்களுக்கு ஆன்மீக சேவை செய்து சொர்க்கவாசியாக ஆக்குங்கள். வரதானம், மாஸ்டர் ஞானக்கடலாகி ஞானத்தின் ஆழத்தில் சென்றுவிடக்கூடிய அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்தவர் ஆவீர்களாக. எந்த குழந்தைகள் ஞானத்தின் ஆழத்தில் செல்கிறார்களோ அவர்கள் அனுபவம் என்ற ரத்தினங்கள் நிறைந்தவராக ஆகிவிடுகிறார்கள். ஒன்று ஞானத்தை கேட்பது, இரண்டாவது அனுபவங்களின் வடிவமாவது. அனுபவம் உடையவர்கள் எப்பொழுதுமே நிலையானவர்களாக மற்றும் தடையற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களை யாரும் அசைத்துவிட முடியாது. அனுபவம் உடையவர்களுக்கு முன்னால் மாயையின் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடைவதில்லை. அனுபவம் உடையவர்கள் ஒருபோதும் ஏமாற்றம் அடைய முடியாது. எனவே அனுபவங்களை அதிகரித்தபடியே ஒவ்வொரு குணத்தின் அனுபவம் உடைய மூர்த்தியாகுங்கள். மனனம், அதாவது சிந்தனை செய்யும் ஆற்றல் மூலமாக தூய எண்ணங்களின் இருப்பை சேமிப்பு செய்யுங்கள். ஸ்லோகன்: யார் தேகத்தின் சூக்ஷ்ம அபிமானத்தின் சம்பந்தத்திலிருந்து விலகி இருக்கின்றார்களோ அவர்களே பரிஸ்தா ஆவார்கள். ஓம் சாந்தி.